இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் தலைமையிலான அமைச்சரவையில் மாற்றம் ஏற்படுமா என்ற கேள்வி கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மிக தீவிரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திண்ணையிலே இது பற்றி விரிவாக விவாதித்திருக்கிறோம். அதாவது உச்சநீதிமன்றத்தின் மிக கடுமையான கண்டனங்களுக்கு உட்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய போவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி அவர் தனக்கு ஜாமீனில் விடுதலை வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்பதை உச்சநீதிமன்றத்தின் முன் சொல்ல வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறார். அந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விடுவார் என்பது உறுதி செய்யப்பட்டுவிட்டது. முதலமைச்சர் ஸ்டாலின் செந்தில் பாலாஜியிடம் ராஜினாமா கடிதத்தை பெற்றுவிட்டார். இந்த சட்ட நெருக்கடியிலிருந்து அவர் மட்டுமல்ல, இந்த கட்சி ஆட்சியின் பெயர் எல்லாம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் ராஜினாமா செய்வது என்ற முடிவை எடுத்து அந்த அடிப்படையில் செந்தில் பாலாஜியிடமிருந்து ராஜினாமா கடிதம் வாங்கப்பட்டது. இந்த நேரத்தில் அமைச்சர் பொன்முடியின் அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கடந்த ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி அமைச்சர் பொன்முடிக்கே முக்கிய தகவலை, அறிவுறுத்தலை, ஒரு உத்தரவை என்று கூட வைத்துக் கொள்ளலாம், அதை அனுப்பியிருக்கிறார். இதை அறிந்து அமைச்சர் பொன்முடி அதிர்ச்சியாகிவிட்டார். முதலமைச்சருடைய அந்த செய்தியை யார் தன்னிடம் எடுத்து வந்தார்களோ அவர்களிடம் சற்று ஆவேசமாகவும் சற்று ஆதங்கமாகவும் அமைச்சர் பொன்முடி சில விஷயங்களை கொட்டியிருக்கிறார் என்கிறார்கள். அந்த அமைச்சர் பேசலையா, இந்த அமைச்சர் இப்படி பேசலையா, நான் நான் பேசுனது தப்பு தான், ஆனால் அதற்காக நான் மன்னிப்பும் கேட்டுவிட்ட இந்த நிலையில் என்னுடைய கட்சி பதவி, அதாவது துணை பொதுச் செயலாளர் என்ற கட்சி பதவியையும் எடுத்து விட்டீர்கள், இப்போது அமைச்சர் பதவியையும் எடுத்துவிட்டால் எனக்கு என்ன மரியாதை என்று அமைச்சர் பொன்முடி வெடித்ததாகவும் சற்று யோசித்து முடிவு சொல்வதாகவும் அவர்களிடம் தெரிவித்துள்ளார். அந்த அதன் பிறகு ராஜினாமா செய்ய அவகாசம் வேண்டும், எனக்கு ஒரு மாத காலம் அவகாசம் வேண்டும் என்று அமைச்சர் பொன்முடி கேட்டிருக்கிறார். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவகாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது, ராஜினாமா செய்யவில்லை என்றால் பதவி பறிப்பு என்ற வகையில் இந்த முடிவு மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சர் பொன்முடிக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார் என்று கூறுகிறார்கள். இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடி, என்னுடைய கட்சி பதவியையும் எடுத்துவிட்டீர்கள், இப்போது அமைச்சர் பதவியையும் எடுக்கப் போகிறீர்கள், என்னுடைய குடும்பம் குறிவைத்து தாக்கப்படுவது போல நான் உணர்கிறேன். ஏனென்றால் சில மாதங்களுக்கு முன்பு அவருடைய மகன் டாக்டர் கௌதம் சிகாமணி அவரிடமிருந்து விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி அவருடைய மாவட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இப்போது விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளராகத்தான் டாக்டர் கௌதம் சிகாமணி இருக்கிறார். இந்த நிலையில் நான் என்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திடுறேன், அதே போல என்னுடைய மகன் டாக்டர் கௌதம் சிகாமணி அவருடைய மாவட்ட செயலாளர் பதவியையும் அவர் ராஜினாமா செய்து விடுவார் என்று ஆதங்கத்தில் பொன்முடி சொல்லியதாகவும் அவரை கட்சியின் சில முக்கிய நிர்வாகிகள் சமாதானப்படுத்தி இருப்பதாகவும் கூறுகிறார்கள். எனவே அமைச்சர் பொன்முடியும் ராஜினாமா செய்வார் என்பதுதான் இன்றைக்கு கோட்டை வட்டாரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட்டாக இருக்கிறது. இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பொன்முடி ஆகிய இரண்டு பேரின் ராஜினாமாக்கள் ஏற்கப்படும் பட்சத்தில் அவர்கள் வகித்து வந்த போர்ட்போலியோக்கள், அந்த அமைச்சகங்களை யார் கவனிப்பார்கள் என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. இதற்காக அமைச்சர் பொன்முடியின் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து அந்த மாவட்டத்துக்கு அமைச்சர் பதவி அளிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் தேர்தலுக்கு இன்னும் எட்டு ஒன்பது மாதங்கள் தான் இருக்கின்றன. இந்த நிலையில் மிகப்பெரிய மாவட்டங்களில் ஒன்றான விழுப்புரம் மாவட்டத்தில் அமைச்சரவைக்கு ரெப்ரசன்டேஷனே இல்லை என்ற ஒரு நிலை உருவாகிவிடக் கூடாது என்ற ஒரு ஆலோசனையும் நடந்தது. அந்த அடிப்படையில் ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து அமைச்சராக இருந்த செஞ்சி மஸ்தானை போடலாமா, அல்லது விழுப்புரத்துக்கு பக்கத்து மாவட்டமான இப்போ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரிஷிவந்தியம் வசந்தம் கார்த்திகேயன், சங்கராபுரம் உதயசூரியன் இவர்களில் ஒருவரை அமைச்சராக்கலாமா என்கிற விவாதங்கள் ஒரு பக்கம் நடந்தன. இன்னொரு பக்கம் மிக சமீபத்தில் மாவட்ட செயலாளர் பதவியை பெற்ற விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லட்சுமணனுக்கு அந்த பதவி அளிக்கலாமா என்றெல்லாம் ஆலோசனை நடைபெற்றது. ஆனால் இன்னும் தேர்தலுக்கு எட்டு ஒன்பது மாதங்களே இருக்கிற இந்த நிலையில் ஒரு புதிய அமைச்சர் அவர் பதவியேற்று அதற்குள் அவருக்கு அந்த அமைச்சகங்கள் ரீதியான பணி, அந்த நிர்வாகம் சார்ந்த அந்த பணிகள் ஒரு புதிய சுமையாக ஆகிவிடக் கூடாது என்ற ஒரு கருத்தும் முதலமைச்சரிடம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அமைச்சரவையில் இருந்து இரண்டு அமைச்சர்கள் அகற்றப்படும் பட்சத்தில் அதற்கு பதிலாக புதிய அமைச்சர்களை சேர்க்காமல் ஏற்கனவே இருக்கிற அமைச்சர்களுக்கு இதை பிரித்து கொடுத்து விடலாம் என்ற ஒரு ஆலோசனையும் முதலமைச்சர் வட்டாரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அமைச்சரவை மாற்றம் ரீதியான அப்டேட். அடுத்ததாக வட மாவட்டத்தில் நடந்த ஒரு முக்கியமான தேர்தல் முடிவு முதலமைச்சர் ஸ்டாலினை சற்று டென்ஷன் ஆக்கியிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது நெய்வேலியில் அமைந்திருக்கிற என்எல்சி நிறுவனத்தின் தேர்தல், யூனியன் தேர்தல் தான் நேற்று ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்தது. இந்த யூனியன் தேர்தலில் திமுகவின் சங்கமும் அதிமுகவின் சங்கமும் வெற்றி பெற்று அந்த அங்கீகாரத்தை பெற்றுள்ளன. அதாவது திமுகவின் யூனியனான தொமுச, அதிமுகவின் யூனியனான அ தொமுச, இந்த ரெண்டு தான் என்எல்சி நிர்வாகம் அவர்களோடு முக்கியமான பிரச்சனைகளுக்கு பேச்சுவார்த்தை நடத்த அங்கீகாரம் பெற்றிருக்கிற இந்த ரெண்டு சங்கங்களாக நேற்றைய தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியிருக்கின்றன. இதில் ஒரு முக்கியமான அரசியல் முக்கியத்துவமும் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது இந்த என்எல்சி இதுல வந்து இந்த என்எல்சி நிறுவனத்தில் பணியாற்றுகிற நிரந்தர தொழிலாளர்கள் இவர்கள் தான் இந்த எலெக்ஷன்ல ஓட்டு போட முடியும். அந்த அடிப்படையில் ஆறாயிரத்தி எண்ணூறு வாக்குகள் இந்த எலெக்ஷன்ல இருக்கு. இவற்றில் ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்கு வாக்குகள் செலுத்தப்பட்டன. அதாவது மொத்தமுள்ள ஆறாயிரத்தி எண்ணூறு வாக்குகளில் போடப்பட்ட வாக்குகள் ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு. இதிலே ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் வாங்கிய சங்கம் தான் சிங்கிள் மெஜாரிட்டி சங்கமாக கருதப்படும். அப்படி சிங்கிள் மெஜாரிட்டி சங்கமாக இந்த தேர்தலில் எந்த சங்கமும் வரவில்லை என்பதுதான் உண்மை. சிங்கிள் மெஜாரிட்டி சங்கம் வாங்குவதற்கு மூவாயிரத்தி நூத்தி எண்பத்தி மூணு வாக்குகள் வாங்கணும். ஆனால் திமுகவின் தொமுச ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஏழு ஓட்டுகளும் அதிமுகவின் அ தொமுச ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தோரு வாக்குகளும் வாங்கியிருக்கின்றன. அதனால இந்த ரெண்டு சங்கங்களும் அந்த அங்கீகாரத்தை பகிர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கின்றன. இதில் அரசியல் முக்கியத்துவம் என்னவென்றால், இந்த தேர்தலில் தொமுச பெற்ற இந்த வாக்குகளில் திமுகவின் கூட்டணி கட்சிகளும் இருக்கின்றன. அதாவது வேல்முருகன் அவர்களுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி, மதிமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடைய தொழிற்சங்கங்கள் அவர்களுடைய வாக்குகளும் திமுகவுடைய இந்த வாக்கில் இருக்கின்றன. அதே நேரம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சங்கமான ப தொமுச அவர்களும் இந்த தேர்தலில் போட்டியிட்டு ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு ஓட்டுகள் வாங்கியிருக்காங்க. இதுல என்ன அரசியல் முக்கியத்துவம்னா, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி இந்த ரெண்டு கட்சிகளுடைய தொழிற்சங்கங்கள் இணைந்து பெற்ற வாக்குகளை கூட்டி பார்த்தால் அவை திமுக சங்கம் பெற்ற வாக்குகளுக்கு சற்று அதிகமாக வருகின்றன. அதனால அதிமுகவும் பாமகவும் கூட்டணி வைக்கும் பட்சத்தில் வட மாவட்டங்களில் திமுகவை எதிர்கொள்வதற்கு ஒரு ஏதுவான சூழலை ஏற்படுத்தும் என்று அங்க இருக்கிற யூனியன் தலைவர்களே இப்போ சொல்கிறார்கள். என்னங்க, ஒரு என்எல்சி யூனியன் தேர்தலை வச்சுக்கிட்டு நீங்க வட மாவட்டத்தோட அரசியல் யதார்த்தத்தை எப்படிங்க ஒப்பிட முடியும் என்று சிலர் கேள்வி கேட்கக்கூடும். ஆனால் இந்த என்எல்சி தேர்தலில் ஓட்டு போட்ட அந்த தொழிலாளர்கள் எல்லாம் அந்த அக்கம் பக்கத்தைச் சேர்ந்த அங்கே அந்த பகுதிகளில் வசிக்கிற மக்கள் தான். எனவே அவர்களுடைய மனநிலை இந்த என்எல்சி தேர்தலிலும் அது எதிரொலித்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த ரிசல்ட், இந்த தேர்தல் முடிவுகள் நேற்று இரவு முதலமைச்சரை அடைந்ததும் அவர் ஏன் திமுகவுடைய சங்கத்துக்கு சிங்கிள் மெஜாரிட்டி ஏன் கிடைக்கவில்லை என்ற கேள்வியை சம்பந்தப்பட்டவர்களிடம் எழுப்பி சற்று டென்ஷன் ஆகியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இந்த என்எல்சி தேர்தல் முடிவுகள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கவனத்துக்கும் சென்றிருக்கின்றன. பாட்டாளி மக்கள் கட்சியின் சங்கம் வாங்கிய ஓட்டுகளின் எண்ணிக்கையும் எடப்பாடி பழனிசாமியிடம் எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.